ஹாய் எல்லாருக்கும் மத்தியானம் வணக்கம். இன்றைக்கி வந்து எங்கே போனோம் அப்படின்னா, எங்கள் பாப்பா ஸ்கூலில் படிக்கிற ஸ்கூல், கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறா என் பொண்ணு. அங்கே வந்து S M C meeting வச்சுருந்தாங்க. அதாவது பள்ளி மேலாண்மை குழு வந்து மறு கட்டமைப்பு செய்கிறதுக்கான ஆலோசனை கூட்டம். அப்படின்னா என்னென்னா, அந்த பெற்றோர் ஆசிரியர் கழகம்னு சொல்லிட்டு இருக்கும்ல, அதுலேருந்து பிரசிடெண்ட், வைஸ் பிரசிடெண்ட் அவங்களாம் செலக்ட் பண்ணுறதுக்கான யாரை இது பண்ணுறதுக்காக ஒரு அறிமுக கூட்டம் மாதிரி இன்றைக்கி வச்சுருக்காங்க.
வந்து இன்றைக்கி இங்கே எங்கள் ஊரில் நடந்துச்சு. அதில் என்ன சொன்னாங்கன்னா, எலெக்ஷன் வந்து பத்தாந்தேதியோ இல்லை பதினேழாந்தேதியோ வைக்கிற மாதிரி டேட் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன டேட்டுன்னு கன்ஃபார்ம் தெரியலை. ஆனால் அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுக்கான மொத்தம் இருபது பேர் இத்தனை நாளும் செலக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இனி இந்த வருஷத்துலேருந்து இருபத்தி நாலு பேர், அந்த நாலு பேர் எக்ஸ்ட்ரா யார் அப்படின்னா, அந்த ஸ்கூலில் படிக்கணும் அவங்களோட குழந்த, அதுவும் அந்த அவங்களும் அந்த ஸ்கூலில் படித்தவங்களா இருக்கணும், அப்படி தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. முன்னாள் மாணவர்கள் நாலு பேர், மற்ற தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள் அந்த மாதிரி இருக்காங்க. இருபத்தி நாலு பேரை செலக்ட் பண்ணணுமா. நீங்கள் உங் உங்கள் குழந்தையோட டேட் என்னைக்கு, அவங்க என்னைக்கு உங்கள் ஸ்கூலில் எலெக்ஷன் டேட்டுன்னு சொல்கிறாங்களோ அன்னைக்கு போயிட்டு உங்களுக்கு நீங்களும் உங்களோட கருத்துக்களை தெரிவித்து யார் இவங்க இருந்தால் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். சொல்லி ஒருத்தங்களை தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்து உங்கள் ஸ்கூலை நீங்கள் மேம்படுத்துங்க. கண்டிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்க அப்படின்னா ஒரு இது இருக்குது. இப்போ வர்ற காலத்தில் வந்துட்டு தான் இருக்குது. கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஒதுக்கீடுகள் வந்து அதிகமாக போய்கிட்டே இருக்குது. அதுபோல் உங்கள் பிள்ளைங்களோட கல்வி வளர்ச்சியும் எப்படி இருக்குது என்னங்கிறத இந்த மாதிரி மீட்டிங் போனீங்க அப்படின்னா மட்டும்தான் தெரிஞ்சுக்க முடியும். அதுலேயும் இன்னொன்று என்ன அப்படின்னா, இன்றைக்கி மீட்டிங் சொல்லியிருந்தாங்க, நாங்கள் போனோம். எங்கள் ஸ்கூலில் நூற்றி இருபத்தாறு பிள்ளைங்க இருக்காங்க, ஆனால் பேரண்ட்ஸ் கம்மியாக தான் வந்தாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் எல்லா பேரண்ட்ஸுமே முடிஞ்ச அளவுக்கு யாரோ அப்பாவோ அம்மாவோ, அதுவும் முடியலைன்னா பிள்ளைங்கிட்ட ஹெச் அவங்க கிளாஸ் டீச்சர் சொல்லி தான் விட்டுருக்காங்க. இப்போ என் பொண்ணுகிட்ட சொல்லி விட்ருக்காங்க எப்படின்னா, அம்மாவாவது அப்பாவாவது வரணுமா, இல்லை அவங்க ரெண்டு பேராலையும் வர முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் தாத்தாவாவது ஆச்சியாவது வரணுமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்கள் வீட்டில் ஒருத்தங்களா யாரையாவது ஒருத்தங்களா அனுப்புங்க. அப்போ தான் அங்கே என்ன நடக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி சொல்லி கொடுக்குறாங்க, என்னென்ன நடத்தியிருக்காங்க ஸ்கூலில், என்னென்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். கண்டிப்பாக போய் அட்டன் பண்ணுங்கள். அதில் இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி வந்து பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. ஒரு பத்தரைக்கெலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அரை மணி நேரம் எல்லோரும் வரட்டும்னு வெயிட் பண்ணி பத்தரைக்கு மேலே தான் ஆரம்பித்தாங்க. அதுக்கு மேலேயும் லேட்டாக வந்தவங்களும் இருக்காங்க. அதை வந்து கொஞ்சம் அவங்க சொல்கிற டயத்துலேருந்து ஒரு பத்து நிமிஷம் முன்ன பின்ன ஆனாலும் பரவாயில்ல, அதுக்குள்ளே வாங்க. அப்படி வந்தீங்கன்னா மட்டும்தான் அங்கே என்ன பேசுனாங்கங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் போயிட்டு ஆரம்பித்ததுலேருந்து நாங்கள் பார்த்துருக்கோம் ஹெச்எம் என்னென்ன பேசுனாங்க, தலைவர் என்னென்ன சொன்னாங்க, துணைத் தலைவர்கள் முன்னால் இருந்தவங்க என்னென்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. இப்போ பாதியில் வந்தவங்களுக்கு அது என்னன்னே தெரிஞ்சிருக்காது. அவங்க பாட்டுக்கு ஒருத்தங்க கா வந்து இப்படி பேசுனாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதை இவங்க நம்ம என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம காதால் கேட்டால் மட்டும்தான் நமக்கான உணர்வுகள் வரும், சரியா? அதனால் போயிட்டு அவங்க சொல்கிற டைம், இந்த டைமுக்கு வாங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த டைமுக்கு வர பாருங்கள் ஃபஸ்ட்டு. அப்போ தான் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். நம்ம குழந்தைங்க இப்படி இருக்காங்க, இப்படி இல்லை அப்படிங்கிறத நம்மளும் தெரியப்படுத்த முடியும் டீச்சர்ஸ்கிட்ட. டீச்சர் இப்படி இருக்காங்கம்மா உங்கள் பிள்ளை அப்படிங்கிறத அவங்களும் நம்ம தெரியப்படுத்துவாங்க. என் பிள்ளை படிக்கலை படிக்கலைன்னு ஸ்கூலையோ டீச்சரையோ குறை சொல்லணும்னா பத்தாது, நம்மளும் கரெக்டாக இருக்கணும். அப்போனா மட்டும்தான் முன்னேற்றி கொண்டுட்டு போக முடியும். அதை பார்த்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிறது கரெக்டாக தப்பான்னு தெரியல, ஆனால் எனக்கு தோணுனதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் ஒரு பெற்றோராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் யோசிச்சு பாருங்கள். உங்கள் அண்ணன் பிள்ளையோ அக்கா பிள்ளையோ யாரோ ஒருத்தவங்களுக்காவது இப்படி இருக்குது அப்படின்னா மீட்டிங் சொல்லியிருக்காங்கன்னா போங்க அப்படிங்கிறதையாவது தெரியப்படுத்துங்க. அவங்க அது என்ன மீட்டிங் இருக்கட்டும் பார்த்துக்கலாம், யார் பக்கத்து வீட்டுக்காரி போகிறாள்லாம் வந்து சொல்லிடுவா அப்படிங்கிற அசால்ட்டு யாரும் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள். உன் பிள்ளைய பற்றி நீ போனால் தான் தெரியும், அடுத்தவங்க போய் உன் பிள்ளைய பற்றி விசாரிக்க மாட்டாங்க. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம போனால் மட்டும்தான் நம்ம பிள்ளைய பற்றி தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தவங்க வந்து நம்ம பிள்ளைய வந்து பாராட்டி சொல்லியிருந்தாலும் அதை கண்டிப்பாக பாராட்டினதை வந்து நம்மகிட்ட சொல்லுவாங்களான்னு சொல்ல முடியாதுல்ல. அதனால் நம்ம பிள்ளை தப்பு பண்ணிச்சோ பாராட்டுறாங்களோ எதுனாலும் சரி நம்ம போய் பார்த்துக்கணும். அப்போ நான் மட்டும்தான் தெரிஞ்சுக்கவும் முடியும், நம்ம பிள்ளைய முன்னேற்றி கொண்டுட்டு போகவும் முடியும். அடுத்து எலெக்ஷன் டேட்டு, தொடக்க பள்ளிகளுக்கெல்லாம் ஒரு மாதிரி டேட்டு, அப்புறம் நடுநிலை பள்ளிக்கு ஒரு டேட்டு, உயர்நிலை பள்ளிக்கு ஒரு டேட்டு கொடுத்துருக்காங்க. மூணு டேட்டு உங்கள் ஸ்கூல் உங்கள் பிள்ளைங்க மூலமாகவும் தெரியப்படுத்துவாங்க. இப்போ எங்களுக்கு பிள்ளைங்க மூலமாகவும் தெரியப்படுத்துனாங்க, வாட்ஸ்அப்லேயும் தெரியப்படுத்துனாங்க. அது போக பள்ளி மேலாண்மை குழுவிலேருந்தே வாட்ஸ்அப்லேயும் வந்துச்சு, சரிங்களா? அதனால் அந்த சி அந்த நம்ம எம்இஸ் நம்பருக்கு நம்ம நம்பர் கொடுத்துருப்போம்ல, அதுலேருந்தே நமக்கு மெசேஜ் வந்துருச்சு, இப்படி மீட்டிங் வச்சுருக்காங்க போய் கலந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் ஐயா பேசின வீடியோவும் நமக்கு அனுப்புனாங்க. அதனால் நீங்கள் போய் கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டிங்கன்னா மட்டும்தான் தெரியும். அடுத்த போய் வரப்போகிற எலெக்ஷன்லேயும் போய் பாருங்கள். பார்த்து உங்களோட பங்களிப்பை அதில் காட்டுங்க. Thank you, bye.